எல்லா வசதிகளும் உள்ளடக்கிய உள்ளதை செல்வோம், நல்லதை செய்வோம். பொன்னி மருத்துவமனை, பல்லடம்.
செங்கல்பட்டு மாவட்டம் பொத்தேரி அருகே அமைந்துள்ள தனியார் கல்லூரியில் 27ஆம் ஆண்டு பட்டமளிப்பு விழா கல்லூரியின் முதல்வர் வாசுதேவராஜ் தலைமையில் வெகு விமர்சையாக நடைபெற்றது. தஞ்சை மாவட்டத்தில் 10க்கும் மேற்பட்ட கிராமங்களில் வாய்க்காலில் தண்ணீர் வராததால் விவசாயிகள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். 5000க்கும் மேற்பட்ட விளைநிலங்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர்கள் வேதனை தெரிவிக்கின்றனர்.
பகுதி என்பது உய்யக்குண்டான் பாசன வாய்க்காலில் இறங்கி விவசாயிகள் சார்பாக போராட்டம் நடத்துகிறோம். இந்த போராட்டத்துடைய நோக்கம், கிட்டத்தட்ட வாழவந்தான் கோட்டையிலேருந்து தண்ணி திறந்து 45 நாள் ஆகுது. இதுவரையும் ஒரு முறை தண்ணி வந்துச்சு, மறுமுறை தண்ணி வரல. போதுமான தண்ணி இதுவரையும் கொண்டு வருவதற்கான அதிகாரிகள் எந்த ஏற்பாடும் பண்ணலை. தொடர்ச்சியாக நாங்கள் போராடி ஒவ்வொரு ஆண்டும் போராடி போராடி தான் தண்ணி வாங்க வேண்டியதாக இருக்குது. இந்த ஆண்டு பருவமழையும் பெய்து விட்டது. போன ஆண்டும் தொடர்ச்சியாக இந்த பருவமழையும் இல்லை, தண்ணி இல்லை. அதனால் உடனடியாக இந்த உய்யக்குண்டான் பாசன விவசாயிகளுக்கு தண்ணீர் விட கோரி காலையிலிருந்து காத்திருப்பு போராட்டத்தை இந்த உய்யக்குண்டான் வாய்க்காலில் உட்காந்து போராடிட்டு இருக்கோம். அதெல்லாம் உடனடியாக தண்ணீர் வழங்கணும். இது தொடர்ச்சியாக இந்த விவசாயிகளை வஞ்சிக்கக்கூடிய அளவு தான் இன்றைக்கி தமிழக அரசும் மாவட்ட நிர்வாகமும் இருக்குது. பல முறை பேச்சுவார்த்தை நடத்தியும் அதிகாரிகளுடைய மெத்தன போக்கால் தண்ணீர் விடவில்லை. அதனால் இந்த முறையாவது எங்களுக்கு தண்ணீர் கிடைக்குங்கிற ஒரு எதிர்பார்ப்போடு இருக்கோம். அதே போல் கல்லணை அருகில் இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட 6 கிலோமீட்டர் தான் கல்லணை இங்கேருந்து இந்த பாசன வாய்க்கால் இருக்குது. ஆனால் நாங்கள் இருக்கக்கூடிய இந்த பகுதிக்கு தண்ணீர் இல்லை. ஆனால் தண்ணீர் விடுவதற்கான அதை கொண்டு வரதுக்கான எந்த ஏற்பாடும் இல்லை. புதிய பாசன திட்டத்தை உருவாக்குறதா சொல்லி சொன்னாங்க. அதை வந்து பார்வையிட்டாங்க, செஞ்சாங்க. இந்த புதிய பாசன திட்டம் இதுவரை உருவாக்கப்படவில்லை. உடனடியாக புதிய பாசன திட்டத்தை உருவாக்கணும். உய்யக்கொண்டான் பாசன விவசாயிகளுக்கு நடப்பு ஆண்டிற்கு போதுமான தண்ணீர் வழங்கணும் அப்படின்னு சொல்லி இந்த போராட்ட குழுவின் சார்பாக கேட்டுக்கொள்ளும். ஆர். ராமச்சந்திரன், tamilnadu விவசாய சங்க மாவட்ட தலைவர். வேறு சொல்லுமா?
ஆமாம், ராஜராஜ சோழனால 1200 வருஷத்துக்கு முன்னாடி வெட்டப்பட்ட இந்த வாய்க்கால தான் நின்றுட்டு இருக்கோம். பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 கிலோமீட்டரில் கல்லணை கால்வாய் போயிட்டு கல்லணையும் ரொம்ப அருகாமையில் தான் இருக்குது. ஒரு போகம் விவசாயத்துக்கே வருஷம் வருஷம் வந்து சாலையில் நின்று போராட்டம் பண்ணி தான் தண்ணி கேட்க வேண்டிய சூழ்நிலைக்கு இங்கே இருக்கிறோம். இப்போ இங்கே பார்த்திங்கன்னா விவசாயம் இல்லாமல் எல்லாம் கூலி வேலைக்கு போகிறவங்களுக்கும் வேறு தொழிலும் இல்லை. பாரத் ஹெவி எலக்ட்ரிக்கல்ஸ் நிறுவனத்தை சார்ந்து தான் வேலை பார்த்துருந்தோம். அந்த நிறுவனங்களும் இப்போ செயல்படுறது இல்லை. திருச்சியோட கழிவு நீர் மட்டும்தான் மொத்தமாக வந்துருந்தது. அதுவும் அந்த கழிவு நீரை வச்சு கூட விவசாயம் பண்ணோம், அது கூட இப்போ வர்றதில்லை. tamilnadu அரசும் பொதுப்பணித்துறையும் திருச்சி மாவட்டத்துக்கு கொடுத்துட்டு மீதம் தண்ணி இருந்தால் மட்டும்தான் கொடுக்கணுங்கிற விதிகளுக்கு புறம்பாக கொடுத்துட்டு இருக்கிறாங்க. கடமடைக்கு தான் முன்னாடி தண்ணி கொடுக்கணும். இங்கே இருக்கக்கூடிய 16 ஏரிகளும் இதை நம்பி தான் இருக்கிறோம். 5000 ஏக்கர் பாசனம் வந்து இது மூலியமாக நடக்குது. நேரடி பாசனமும் மறைமுகமாக பல ஆயிரம் ஏக்கர் நிலங்களும் பாசன வசதி பெறுது. இது வரைக்கும் தண்ணி கொடுக்கறதுக்கான எந்த முயற்சியும் அரசாங்கமும் பொதுப்பணித்துறையும் எடுக்கலை. தண்ணி அங்கே உபரி நீர் இருந்தால் மட்டும் தான் கொடுக்கணுங்கிற மாதிரியான கருத்துக்களை அதிகாரிகள் சொல்லிட்டு இருக்கிறாங்க. பல லட்சம் கனஅடி நீர் வந்து காவிரியிலையும் கொள்ளிடத்துலையும் போய் கடலில் கலந்தாலும் கல்லணைக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய தஞ்சாவூர் மாவட்டத்தை டெல்டா மாவட்டத்தை சேர்ந்த இந்த பகுதிங்கிறது ஒரு போகத்துக்குமே வருஷம் வருஷம் போராடி போராடி தான் தண்ணி போகிறது மாதிரி இருக்குது. கடந்த 2 ஆண்டுகளாக விவசாயம் சுத்தமாக பொய்த்து போயிடுச்சு. இந்த வருஷமும் அது மாதிரியான சூழல் வரும் மாதிரி இருந்தாலும் இன்றைக்கி நாங்கள் போராட்டம் ஆற்றுல இறங்கி போராட்டம் நடத்திட்டு இருக்கிறோம். வந்த அதிகாரிகள் வந்து தண்ணி தரதா உத்தரவாதம் கொடுத்துருக்குறாங்க. அந்த அடிப்படையில் தண்ணி தருவாங்கிறத நம்புகிறோம். அரசியல்லாம் கடந்து திருச்சி மாவட்டத்து பகுதிகளை மட்டுமே கவனிக்காமல் தஞ்சாவூர் மாவட்டத்து இந்த பகுதிக்கு தண்ணி கொடுக்கணுங்கிறத கோரிக்கை வச்சுக்கிறோம். ஆர் முகில். ஆமாம், ராஜராஜ சோழனால 1200 வருஷத்துக்கு முன்னாடி வெட்டப்பட்ட இந்த வாய்க்கால தான் நின்றுட்டு இருக்கோம். பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 கிலோமீட்டரில் கல்லணை கால்வாய் போயிட்டு கல்லணையும் ரொம்ப அருகாமையில் தான் இருக்குது. ஒரு போகம் விவசாயத்துக்கே வருஷம் வருஷம் வந்து சாலையில் நின்று போராட்டம் பண்ணி தான் தண்ணி கேட்க வேண்டிய சூழ்நிலைக்கு இங்கே இருக்கிறோம். இப்போ இங்கே பார்த்திங்கன்னா விவசாயம் இல்லாமல் எல்லாம் கூலி வேலைக்கு போகிறவங்களுக்கும் வேறு தொழிலும் இல்லை. பாரத் ஹெவி எலக்ட்ரிக்கல்ஸ் நிறுவனத்தை சார்ந்து தான் வேலை பார்த்துருந்தோம். அந்த நிறுவனங்களும் இப்போ செயல்படுறது இல்லை. திருச்சியோட கழிவு நீர் மட்டும்தான் மொத்தமாக வந்துருந்தது. அதுவும் அந்த கழிவு நீரை வச்சு கூட விவசாயம் பண்ணோம், அது கூட இப்போ வர்றதில்லை. tamilnadu அரசும் பொதுப்பணித்துறையும் திருச்சி மாவட்டத்துக்கு கொடுத்துட்டு மீதம் தண்ணி இருந்தால் மட்டும்தான் கொடுக்கணுங்கிற விதிகளுக்கு புறம்பாக கொடுத்துட்டு இருக்கிறாங்க. கடமடைக்கு தான் முன்னாடி தண்ணி கொடுக்கணும். இங்கே இருக்கக்கூடிய 16 ஏரிகளும் இதை நம்பி தான் இருக்கிறோம். 5000 ஏக்கர் பாசனம் வந்து இது மூலியமாக நடக்குது. நேரடி பாசனமும் மறைமுகமாக பல ஆயிரம் ஏக்கர் நிலங்களும் பாசன வசதி பெறுது. இது வரைக்கும் தண்ணி கொடுக்கறதுக்கான எந்த முயற்சியும் அரசாங்கமும் பொதுப்பணித்துறையும் எடுக்கலை. தண்ணி அங்கே உபரி நீர் இருந்தால் மட்டும் தான் கொடுக்கணுங்கிற மாதிரியான கருத்துக்களை அதிகாரிகள் சொல்லிட்டு இருக்கிறாங்க. பல லட்சம் கனஅடி நீர் வந்து காவிரியிலையும் கொள்ளிடத்துலையும் போய் கடலில் கலந்தாலும் கல்லணைக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய தஞ்சாவூர் மாவட்டத்தை டெல்டா மாவட்டத்தை சேர்ந்த இந்த பகுதிங்கிறது ஒரு போகத்துக்குமே வருஷ வருஷம் போராடி போராடி தான் தண்ணி போகிறதுக்கு மாதிரி இருக்குது. கடந்த 2 ஆண்டுகளாக விவசாயம் சுத்தமாக பொய்த்து போயிடுச்சு. இந்த வருஷமும் அது மாதிரியான சூழல் வரும் மாதிரி இருந்தாலும் இன்றைக்கி நாங்கள் போராட்டம் ஆற்றுல இறங்கி போராட்டம் நடத்திட்டு இருக்கிறோம். வந்த அதிகாரிகள் வந்து தண்ணி தரதா உத்தரவாதம் கொடுத்துருக்குறாங்க. அந்த அடிப்படையில் தண்ணி தருவாங்கிறத நம்புகிறோம். அரசியல்லாம் கடந்து திருச்சி மாவட்டத்து பகுதிகளை மட்டுமே கவனிக்காமல் தஞ்சாவூர் மாவட்டத்து இந்த பகுதிக்கு தண்ணி கொடுக்கணுங்கிறத கோரிக்கை வச்சுக்கிறோம்.
காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் தேசிய ஊட்டச்சத்து மாத விழாவை முன்னிட்டு ஊட்டச்சத்து உணவுப் பொருள் விழிப்புணர்வு கண்காட்சியினை மாவட்ட ஆட்சியர் கலைச்செல்வி மோகன் குத்துவிளக்கேற்றி தொடங்கி வைத்து பார்வையிட்டார்.
தேசிய ஊட்டச்சத்து மாதத்தில் ஆரோக்கியம் என்பது சரிவிகித பேரியக்கத்தின் மூலம் எனது நாட்டில் உள்ள
திருமதி ஜனனி, திருமதி வைஷ்ணவி.
உலகளவில் சைகை மொழி தினம் கொண்டாடப்பட்டு வரும் இந்நாளில் மாற்றுத்திறனாளிகளை சராசரி மனிதனை போல் சமமாக நடத்தப்பட வேண்டும். இங்கு கூடியிருக்கும் அரசு அலுவலர்கள் தங்களது அலுவலகத்திற்கு வரும் மாற்றுத்திறனாளிகளின் அடிப்படையான மற்றும் அன்றாட தேவைகளை புரிந்து கொள்ளும் வகையில் எளிமையான சைகை முறை பற்றி அறிந்து கொள்ளுதல் மிகவும் அவசியமாகும்.
தருமபுரி மாவட்டம் ஒகேனக்கல் காவிரி உபநீர் திட்டத்தை செயல்படுத்த கோரி பாமக சார்பில் அக்டோபர் 4ஆம் தேதி கடையடைப்பு நடைபெறும் என்று, அதற்கு பொதுமக்கள் ஆதரவளிக்க வேண்டும் என்றும் பாமக கௌரவ தலைவர் GK மணி வேண்டுகோள் விடுத்துள்ளார்.
இன்று தருமபுரி மாவட்ட அளவிலான பாட்டாளி மக்கள் கட்சியின் ஆலோசனை கூட்டம். இந்த ஆலோசனை கூட்டத்தில் பேசப்பட்ட செய்தி, வரக்கூடிய 4ஆம் தேதி, அக்டோபர் 4ஆம் தேதி தருமபுரி மாவட்டம் முழுவதும் கடையடைப்பு போராட்டம். அந்த போராட்டத்தை வெற்றிகரமாக நடத்துவதற்கு எல்லோரும் எப்படியெல்லாம் ஒத்துழைக்க வேண்டும், பணியாற்ற வேண்டும் என்று ஆலோசிக்கிற கூட்டமா இந்த கூட்டத்தில். கடையெடுப்பு போராட்டம் அவசியமான கட்டாய அவசியம். இந்த கடையடைப்பு போராட்டம் என்பது தமிழ்நாட்டில் மழையளவு குறைஞ்ச மாவட்டம் தருமபுரி, பெரிய பாசன திட்டங்கள் இல்லாத மாவட்டம் தருமபுரி, எந்த தொழில் வசதியும் வேலை வாய்ப்பும் இல்லாத மாவட்டம் தருமபுரி. நிறைய குடும்பங்களுக்கு சோறு போடுறது, குழந்தைகளை படிக்க வைப்பதற்கு காரணமாக இருப்பது கறவை மாடுகள் தான். இப்படி பின்தங்கிய மாவட்டம், விவசாயத்தையே நம்பி இருக்கிற இந்த மாவட்டம் வளரணும்னு சொன்னா பக்கத்துல ஓடுகிற காவிரியில் ஒகேனக்கல்ல இருந்து தருமபுரி மாவட்டத்தில் இருக்கிற எல்லா ஏரி குளம் குட்டைகளை நிரப்ப வேண்டும் என்று அரசை வலியுறுத்துகிற போராட்டம், அரசாங்கத்தினுடைய கவனத்தை ஈர்க்கிற போராட்டம். இது காலந்தாழ்த்தாம வேகமா பண்ணுங்கன்னு சொல்றதுக்கான இது ஒரு போராட்டம் தான். இதுக்கு பிறகு சட்டமன்றத்துல நான் பல முறை தொடர்ந்து பேசிட்டே இருக்கிறேன். எங்க வெங்கடேசனும் பேசிட்டு இருக்காரு. முதலமைச்சர் நம்ம தருமபுரிக்கு வர்ற நேரமெல்லாம் சரி, ஒகேனக்கல் வந்த நேரத்திலையும் முதலமைச்சர் இடத்திலே தொடர்ந்து வலியுறுத்திக்கிட்டு இருக்கேன். அப்படி சட்டமன்றத்தில் வலியுறுத்தினேன், முதலமைச்சரோட தனியாகவும் பேசினேன். அவர் சொன்ன செய்தி, இந்த திட்டத்தை கட்டாயம் நிறைவேற்றுவோம், நிதி பற்றாக்குறையா இருக்குது, கொஞ்சம் பொறுங்கன்னு தான் சொல்லியிருக்காரு. அப்படி நிதி பற்றாக்குறை இருக்குது பொறுங்கன்னா காலம் கடந்துக்கிட்டே இருக்குது, வறட்சி அதிகரிச்சுக்கிட்டே இருக்குது. அதனால் வேகமாக பண்ணுங்கன்னு சொல்றது அரசு ஈர்க்கிறதுக்கு இது உடனடியாக நிறைவேற்றத்தை வலியுறுத்துகிற போராட்டமாக தான் இந்த போராட்டத்தை நாங்கள் கையில் எடுத்தோம். பாட்டாளி மக்கள் கட்சி என்பது ஒரு வலிமையான சக்தி மிக்க இயக்கம். இது தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா அரசியல் கட்சி தலைவர்களுக்கு தெரியும்.
வாக்காளர் பெருமக்களுக்கு தெரியும், பொதுமக்களுக்கு தெரியும். தெரிஞ்சே தெரியாமல் யார் பேசுனா கூட தமிழ்நாட்டினுடைய மூத்த தலைவர், முன்னாள் முதலமைச்சராக இருந்த கலைஞர், பாட்டாளி மக்கள் கட்சி எதிர்கட்சியாக இருந்தாலும் கூட்டணியில் இருந்தாலும் பாட்டாளி மக்கள் கட்சியுடைய வலிமையை பற்றி என்கிட்ட பல தடவை பேசியிருக்கார். பாட்டாளி மக்கள் கட்சியை அரசியல் ரீதியாக அவர் மாறுபட்டிருந்தா கூட அவர் என்னைக்கும் தனிப்பட்ட முறையில் பாட்டாளி மக்கள் கட்சியை குறைச்சி பேசினதே இல்லை. இன்னொரு ஆளுங்கட்சி அதிமுக, அதிமுக ஆளுங்கட்சியாக இருந்து எதிர்கட்சியாக இருந்து அந்த கட்சி வழிநடத்திய அம்மையார் புரட்சி தலைவர்கள் கூட ஒரு முறை கூட பாட்டாளி மக்கள் கட்சியை நேரடியாக குறை சொன்னதே இல்லை. இப்போ நேரடியாக குறை சொல்றதுக்கு இந்த போராட்டத்தை கொச்சப்படுத்துறது ஒரு நபர் தான் வந்திருக்கார். அதுக்கான பதிலாக கூட எடுத்துக்க வேண்டாங்க. தருமபுரி மாவட்டத்தில் பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு ஜனநாயக ரீதியாக அமைதியாக பாட்டாளி மக்கள் கட்சியுடைய கொள்கை திட்டத்தோடு செயல்பட்டு இருக்குது. இப்போ பாட்டாளி மக்கள் கட்சி வேகத்தை தூண்டுவதாகவே நாங்கள் பார்க்குறோம். பாட்டாளி மக்கள் கட்சி நீங்கள் அமைதியாக இருக்காதீங்கடா, ஏன்டா அமைதியாக இருக்கிறீங்கன்னு சொல்லி கடந்த சில நாட்களாக தூண்டுற மாதிரி தான் நாங்கள் பார்க்குறோம். இப்போ பெண்ணாகரம் பேருந்து நிலைய பணி முடிந்த பிறகு அங்கு நுழைவாயில் அமைக்கணும்னு சொல்லி ஏற்கனவே மாவட்ட ஆட்சியருக்கு முறையாக கடிதம் கொடுத்துருக்கோம். சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து பணிகளை தொடங்கணும்னு சொல்லி கடிதம் கொடுத்துட்டோம். அப்போ அது வேலை நடக்கலை. ஏன் நடக்கலைன்னு சொன்னால் பேருந்து நிலையத்தினுடைய முழு வேலையும் நடந்து முடியல, அதனால காலதாமதமாச்சு. இப்போ வேலை முடிஞ்சிருச்சு. அங்கே நுழைவாயில் அமைக்கும் பணி தொடங்குற நேரத்தில் திடீர்னு போய் அங்கே பூஜை போடுறாங்க. அது எவ்வளோ அநாகரிகமானது அல்லது கொச்சைப்படுத்துறதா இருக்குதுன்னு தெரியல. இது ரொம்ப வருத்தப்பட வேண்டிய செய்தியாக தான் நாங்கள் பார்க்குறோம். நாங்கள் எவ்வளோ உங்களுக்கு வருத்தமாக வேகமாக ஆத்திரமாக இருந்தால் கூட நாங்கள் ரொம்ப பொறுமையாக அமைதியாக காத்துக்கிட்டு இருக்கிறோம்.
திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலில் இருந்து சுமார் 50 கிலோமீட்டர் தொலைவில் கிளாவரை பகுதியில் புவி வெடிப்பு தொடர்பாக உடுமலைப்பேட்டை ஆனைமலை புலிகள் காப்பகம் வனச்சரகர், புவியியல் தொழில்நுட்ப உதவி இயக்குனர், தீயணைப்புத்துறை, மீட்புத்துறையினர், காவல்துறையினர், வருவாய்த்துறையினர், வனத்துறையினர் ஆகியோர் அடங்கிய குழு ஆய்வு மேற்கொண்டது. பிளவு ஏற்பட்ட பகுதியில் மண்ணை எடுத்து ஆய்வுக்கும் அனுப்பியுள்ளனர். சுமார் 10க்கும் மேற்பட்ட ஊசியலை மரங்கள் வேரோடு சாய்ந்து இது குறித்து மக்கள் அதிகாரிகளிடம் கேள்வி எழுப்பிய போது பிளவினை குறித்து பிளவு ஏற்படுவதை குறித்து அச்சப்பட வேண்டாம் என்றும் அதிகாரிகள் கூறி 20 அடி ஆழமும் 82 மீட்டர் நீளமும் 1 மீட்டர் அகலமும் பிளவு உள்ளதாக கூறப்பட்டது. இதுவரை நில அதிர்வு அறிகுறி ஏற்படவில்லை என்றும் ஆய்வின் முடிவில் தெரிவிக்கப்படும் என்றும் கூறியுள்ளனர். மேலும் பாராளுமன்ற உறுப்பினர் சச்சிதானந்தம் பாதிக்கப்பட்ட இடத்தை நேரில் பார்வையிட்டார்.
அமைதியா இருங்க.
என்ன சார் நடந்திருக்கு இந்த இடத்துல?
இந்த மாதிரி மாவட்ட நிர்வாகத்துடைய உத்தரவின் பேரில் இந்த நில வெடிப்பு, லேண்ட் ப்ரெஷர்னு சொல்லப்பட்ட நிலவெடிப்பு ஏற்பட்டுள்ள பகுதியை வந்து இன்றைக்கி முதல் கட்டமாக வந்து ஆய்வு பண்ணியிருக்கிறோம். அதில் வந்து பார்த்திங்கனாக்கா அது தோராயமாக ஒரு 82 மீட்டர் நீளத்துக்கு ஒரு லேண்ட் ஃபிஷர் மாதிரி இருக்குது. அந்த ஃபிஷர் இருக்கிற இடம் வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு ஓடை, அக்ரிகல்ச்சர் பர்பஸுக்காக தண்ணி எடுத்துகிட்டு போகிற ஒரு ஓடையில் அந்த ஃபிஷர் டெவலப் ஆகிருக்கு. இது வந்து பார்த்திங்கனாக்கா சாயில் கவர் தான். ஃபுல் வந்து டெப்த்து அதிகபட்ச ஆழம் வந்து மெஷர் பண்ணதில் 5 மீட்டர் இருக்குது. ஃபுல்லுமே வந்து பார்த்திங்கனாக்கா சாயில் கவர் தான் இருக்குது. இது இந்த ஃபிஷர் வந்து ஃபர்தராக வந்து டெவலப் ஆகுமா, நெக்ஸ்ட்டு வந்து இதை எப்படி வந்து நம்ம வந்து என்ன ஆல்டர்னேட் வழி, இது எந்த, அதாவது இந்த வாட்டர் ஃப்ளோவால் வருதான்றதை நம்ம செக் பண்ணுறதுக்காக இன்னும் ஃபர்தராக நம்ம ஸ்டடி பண்ணுறோம். பண்ணிவிட்டு வந்து டிஸ்ட்ரிக்ட் அட்மினிஸ்ட்ரேஷனுக்கு வந்து நாங்கள் வந்து ரிப்போர்ட் கொடுப்போம். என்ன பண்ணலாம், நெக்ஸ்ட் பண்ணலான்றதை ரிப்போர்ட் பண்ணுறோம். வித்து இமேஜஸ்லாம் நம்ம கம்பேரிட் பண்ணிட்டு, அதாவது வந்து satellite image and other reports எங்ககிட்ட இயர்லியர் இருக்கிற ரிப்போர்ட்டை கம்பேரிசன் பண்ணிவிட்டு டீட்டெயில் ரிப்போர்ட்டை நாங்கள் டிஸ்ட்ரிக்ட் அட்மினிஸ்ட்ரேஷனுக்கு சப்மிட் பண்ணுவோம்.
சார், 10க்கும் மேற்பட்ட மரங்கள் வந்து வேரோட தூரோட பிடுங்கி போட்டிருக்கேன் சார். அது
இல்லை, அதை பற்றி நாங்கள் பார்க்கல. நாங்கள் ஒன்லி கான்சன்ட்ரேட் அந்த ஃபிஷர், அந்த வெடிப்பு வந்து எதனால் வருது, அது சம்மந்தமாக தான் நாங்கள் பார்க்கோம்.
இதனால் வேறு எதுவும் பாதிப்பு இருக்கா சார்?
இங்கே இது ஃபாரஸ்ட் ஏரியா இருக்குது, அதனால் மேஜராக இருக்குமான்னு தெரியல.
மக்கள் அச்சமடைய எதுவும் வாய்ப்பு இருக்கா சார்?
இல்லை, நாங்கள் இன்வெஸ்டிகேட் என்னது நம்ம ஃபைண்டிங்ஸ் வந்து இன்னும் வந்து அனலிசிஸ் பண்ண வேண்டியிருக்கு.
சார் வந்து சொல்கிறது டேட்டாஸ் மட்டும் கலெக்ட் பண்ணியிருக்காரு, இன்ஸ்பெக்ஷன் பார்த்துருக்காரு, அதை பேஸ் பண்ணி டிஸ்ட்ரிக்ட் அட்மினிஸ்ட்ரேஷன் ரிப்போர்ட் அனுப்புதுன்னு சொல்கிறாரு அவர்.
கலெக்ட் பண்ணியிருக்கிறோம் ப்ரிலிமினரியாக. இதை வந்து நம்ம அதாவது வேரியஸ் ஆஸ்பெக்ட் இருக்குது, சாயில் திக்னஸ் மற்ற ஆஸ்பெக்ட்லாம் இருக்குது. அதை நாங்கள் கம்பேரிசன் பண்ணி டீட்டெயிலாக வந்து நம்ம மாவட்ட நிர்வாகத்துக்கு கொடுப்போம்.
இந்த ஆய்வின் முடிவுகள் எப்போ சார் தெரிய வரும்?
நாங்கள் ஒரு 2-3 நாட்களுக்குள்ளே நாங்கள் கொடுத்துருவோம்.
சார், இதை மாதிரி வேறு எங்கேயும் நடந்திருக்குங்களா?
இந்த மாதிரி எங்களுக்கு தெரிஞ்ச ஒரு வருஷம் 2 வருஷத்தில் இந்த மாதிரி பெருசாக எதுவும்
சார், இப்போ அறந்தாங்கியில் நில அதிர்வு உணரப்பட்டதாக ஒரு தகவல் இருக்குது, அது குறித்து என்ன சொல்லுங்கள்?
அந்த மாதிரி எதுவும் தெரியல. ஏன்னா இது வந்து இயர்லியாக இருக்குது. இதை பார்த்தாக்கா வந்து 3 to 4 week முன்னே கூட வந்திருக்கும் போது லேட்டஸ்ட்டாக இருந்த மாதிரி இல்லை, இது ரொம்ப நாளாகவே இருக்கிற மாதிரி தான் தெரியுது. ஏன்னா உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், அது இப்போ 1 or 2 டேஸ்க்கு முன்னே இல்லை, லாங் லாங் டைம் தான். உங்களுக்கு அந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னாக்கா தண்ணி இன்னும் ஈரமாக இருக்குது, இங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ட்ரையாக இருக்குது.
கொஞ்சம்
அப்போ மினிமம் வந்து ஒரு 1 மந்த் அளவுக்குனா வந்து முன்னையே வந்து இது நடந்திருக்கும். அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சார்.
கேரளா சைக்கிள் அசோசியேஷன் சார்பாக கேலோ india பெண்களுக்கான சைக்கிளிங் போட்டி கேரளா மாநிலம் திருவனந்தபுரத்தில் உள்ள கரியா வட்டத்தில் கடந்த 19ஆம் தேதி 20ஆம் தேதிகளில் நடைபெற்றது. இதில் tamilnadu, கேரளா, பாண்டிச்சேரி, கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கானா உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களில் இருந்து போட்டியாளர்கள் கலந்து கொண்டனர். Sub junior, women juniors, women elite உள்ளிட்ட பிரிவுகளில் போட்டிகள் நடைபெற்றன. இதில் தமிழகம் சார்பாக கோவையை ஆசிரமம் பள்ளி மாணவி ஹசினி கலந்து கொண்டு கெரின், ஸ்பிரிண்ட் ஆகிய பிரிவில் தலா ஒரு தங்கமும், டைம் ட்ரையல் மற்றும் பர்சியூட் பிரிவில் தலா ஒரு வெள்ளியும் என பதக்கங்களை வென்றார். நாம் காணும் கனவை விட நம்மை சுற்றியுள்ளவர்கள் காணும் கனவை நிறைவேற்றுவதில் தான் தனக்கு மகிழ்ச்சி என கூறி தொழிலாளர்கள் குடும்பங்களை விமானத்தில் பறக்க வைத்த கோவையின் கனவு மகன் பல்வேறு பாராட்டுக்களை பெற்று வருகிறார். தன் தந்தையிடம் பணிபுரிந்த தொழிலாளர்களிடம் 35 வருடத்திற்கு முன்பே தனது கனவு இதுதான் என்று கூறி தற்போது அக்கனவையும் அச்சவாலையும் நிறைவேற்றிய சாமானியன் என்ற பெருமையை பெற்றுள்ளார். கோவை பேரூர் பகுதியில் பிரியா உணவு கேட்டரிங் நடத்தி வரும் லட்சுமி ராஜனின் மகனான பிரகாஷ் தேவராஜன் இவரது கேட்டரிங் நிறுவனத்தில் பணிபுரியும் சுமார் 26க்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் சொந்தங்களாக பெரியவர்கள் முதல் சிறியவர்கள் வரை விமானம் மூலம் கேரள மாநிலம் கொச்சியிலிருந்து சேலம் வரை பறக்க வைத்து கேரளாவில் உள்ள ஆலப்புழா படகு சவாரியில் 2 நாட்கள் முழுக்க அவர்களின் சுற்றுலா பயணத்தை மேற்கொள்ள வைத்து அவர்களின் மகிழ்ச்சியில் தனது கனவை நிறைவேற்றி அனைவரையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தியுள்ளார். பேரறிஞர் அண்ணாவின் 116வது பிறந்த நாளை முன்னிட்டு தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அருகே மேற்கு ஒன்றியத்திற்கு உட்பட்ட ஊத்துப்பட்டி கிராமத்தில் அதிமுக கொடியேற்றி பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவி வழங்கும் விழாவில் முன்னாள் அமைச்சர் சட்டமன்ற உறுப்பினர் கடம்பூர் ராஜு கலந்து கொண்டு 500க்கும் மேற்பட்டோருக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார்.
ஊத்துப்பட்டி வாழ்கின்ற பெரியவர்களே, இளைஞர்களே, கோவில்பட்டி தூத்துக்குடி வடக்கு மாவட்டம் கோவில்பட்டி மேற்கு ஒன்றியத்தின் கழகத்தின் சார்பிலே கழக கொடியேற்று விழா ஏற்றுகின்ற ஒரு நிகழ்ச்சி மிகச் சிறப்பாக ஏற்பாடு செய்து உங்களை கூட ஒரு நிகழ்ச்சி ஏற்பாடு செய்து இன்றைக்கு உள்ள அரசியல் நிலவரங்களையும் நாட்டு நிலவரங்களையும் நம்ம பேசி தெரிஞ்சுக்கணும். இது எழுச்சி கூட்டத்தை நான் ஒரு நாள் பார்த்ததில்லை. அந்த அளவுக்கு இன்றைக்கு எழுச்சியோடு உங்களை பார்க்கின்ற நேரத்தில் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கின்றது. அதெல்லாம் பின்னால் பேச அந்த அளவுக்கு இன்றைக்கு நல்ல நிகழ்ச்சி ஏற்பாடு செய்து இதில் கலந்து கொண்டு சிறப்பு கொண்டு அந்த இயக்கத்தில் பணியாற்றி தலைமை கழக பேச்சாளராக பணியாற்றி வரம்னால எல்லாம் சொல்லியிருப்பார். நேற்று முந்தினம் மிக சிறப்பான கூட்டத்தை இதை மாதிரி இதை விட இன்னும் பெரிய கூட்டமாக ஒரு பொதுக்கூட்டமாக நடத்தணும். அதனால் சிறப்பான கூட்டத்தை ஏற்பாடு செய்து கலந்து கொண்டு சிறப்பு கொண்டிருக்கின்ற அன்பு சகோதரர் பழனிசாமி அவர்களே.
பெரம்பலூர் நகரம் 19வது வார்டு சங்குப்பேட்டையில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ முத்துமாரியம்மன் திருக்கோவிலுக்கு இந்து சமய அறநிலைத்துறை சார்பாக பம்பரை முறை சாராபடி புதிய அறங்காவலராக கண்ணபிரான் என்பவரை திங்கட்கிழமை இந்து அறநிலைத்துறை அதிகாரிகள் இந்து அறநிலைத்துறை உதவி ஆணையர் லட்சுமணன் மற்றும் செயல் அலுவலர் கோவிந்தராஜ் மற்றும் தீபலட்சுமி முன்னிலையில் நியமனம் செய்யப்பட்டது.
வாழ்ந்தோம் இறந்தோம் அப்படின்னு இல்லாமல் மனுஷன் வாழ கற்றுக்கணும். ஆனால் அது ஆன்மீகமாக இருந்தாலும் சரி, அரசியலாக இருந்தாலும் சரி, சமூக பணியாக இருந்தாலும் சரி, நமக்கு முன்னால் விட்டு சென்றவர்கள் பணிகளை தொடர வேண்டும் அப்படிங்கிறது தான் ஒரு மனிதனோட நோக்கமாக இருக்க வேண்டும். அந்த நோக்க வகையிலே ஆன்மீகத்திலே செலவு பண்ணுறது அவர்தான் பணம் நிறையா இருக்குது. இந்த கோயிலுக்குன்றது அவர் தான் வசதி அதிகம் இருக்குது. என்னுடைய நண்பர் என்பதை விட இந்த கோயிலுக்கு துணியை செலவு பண்ணுவதற்கும் ஒரு தயாராக இருக்கிற என்ற நோக்கோடு இந்த தலைவர் பதவியை கொடுத்துருக்கோம். இதில் கிராமத்தில் எல்லாம் சொல்லுவாங்க, ஒருத்தர் மேட்டுக்கு இழுத்தா ஒருத்தர் பள்ளத்துக்கு இழுப்பாங்கன்னு. கிராமத்து பழமொழி. எப்படி தான் டவுனில் இருந்தாலும் இது ஒரு சின்ன கிராமம் தான். அதனால தொடர வேண்டும். ஒவ்வொருத்தருக்கும் ஆன்மீகத்தில் நாட்டம் இருக்கணும். அதுக்காக மூட பழக்கத்தை வளர்த்தக்கூடாதுன்னு சொல்லலை, மூட பழக்கத்தை வளர்த்தக்கூடாது. ஆன்மீகத்தில் அறிவியல் சிந்தனையும் சேர்ந்து ஆன்மீகமாக இருக்கணும். அதுக்கு கண்ணபிரான் வழிகாட்டணும்னு கூறி அவர் பணி சிறக்க வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.
தருமபுரி குமாரசுவாமி பேட்டை பகுதியை சேர்ந்தவர் ஆறுமுகம். இவரது மகன் சியாம் சுந்தர் தருமபுரி அரசு சட்டக்கல்லூரியில் 4ஆம் ஆண்டு படித்து வருகிறார். இவர் கடந்த 11 ஆண்டுகளாக டேக்வாண்டோ விளையாட்டுப் போட்டிகளில் பயிற்சி பெற்று நூற்றுக்கணக்கான உள்ளூர், மாவட்ட, மாநில, தேசிய அளவிலான போட்டிகளில் பங்கேற்று பதக்கங்களையும் மெடல்களையும் குவித்து வருகிறார். இவரது தந்தை ஆறுமுகம் சாதாரண கூலித் தொழிலாளியாகும். சிறு வயதில் இருந்தே தனது மகன் இது போன்ற போட்டிகளில் ஆர்வம் காட்டுவதை அறிந்து இதற்கான சிறப்பு பயிற்சி வகுப்புகளிலும் நிதி பற்றாக்குறை இருந்தாலும் சேர்க்க முடியாமல் தான் கற்ற வித்தையை மகனுக்கும் குருவாக இருந்து கற்றுக் கொடுக்க துவங்கியுள்ளார். இந்த பயிற்சியை ஆர்வமுடன் கற்ற மகன் சியாம் சுந்தர் முதற்கட்டமாக பள்ளிகளில் சிறு சிறு போட்டிகளில் பங்கேற்று பதக்கம் பெறத் துவங்கினார். பிறகு 11 ஆண்டுகால பயணத்தில் மாவட்ட, மாநில, தேசிய அளவிலான போட்டிகளில் பங்கேற்று தங்கம், வெள்ளி உள்ளிட்ட பதக்கங்களையும் கோப்பைகளையும் சான்றிதழ்களையும் வென்று அசத்தி வருகிறார். ஆனால் தேசிய அளவிலான போட்டிகளால் பங்கேற்க பலமுறை தகுதி பெற்றும் நிதி பற்றாக்குறை காரணமாக பங்கேற்காமல் போட்டிகளில் இருந்து விலகியுள்ளதாகவும் வேதனை தெரிவித்துள்ளார்.
என் பேர் ஷாம் சுந்தர். நான் வந்து கவர்மெண்ட் லா காலேஜ் தருமபுரியில் படிச்சிருக்கேன். நான் வந்து டேக்வாண்டோன்னு ஒரு கேம் எடுத்து சின்ன வயசுலேருந்து படிச்சிருக்கோம். என்னோட எங்கன்னா தருமபுரியில் வந்து குமாரசாமிப்பேட்டை இந்த இடத்துல தான் இருக்கும் எங்கள் வீடெலாம். அப்புறம் எங்கள் அப்பா தான் என்னுடைய கோச். அவர் பேர் ஆறுமுகம். அவர் வந்து எனக்கு ரொம்ப ரிஸ்க் எடுத்து எனக்காக வந்து கோச் பண்ணிக்கிட்டு, அவரு வந்து எப்படின்னா டெய்லி வேஜர் தான். அவரால் வந்து செலவு பண்ண முடியல, அஃபோர்ட் பண்ண முடியல இதுக்கு மேலே கொண்டு போகிறதுக்கு. ஆனால் அவர் வந்து கடன் வாங்கியோ இந்த மாதிரி வெளியே இருந்து ஹெல்ப் யாரும் தரமாட்டிருக்காங்க, இவரே வாங்கி அவரோட இதை வச்சு என்னை மேலே கொண்டு போயிட்டு இருக்காரு. ஆனால் நான் இது வரைக்கும் வந்து டிஸ்ட்ரிக்ட்ல வந்து இது வரைக்கும் நான் வந்து ஒரு 30+ மேட்சஸ் விளையாடிருப்போம். அது எல்லாத்துலேயுமே கோல்டு மெடல் தான். அப்புறம் வந்து டிவிஷனல்ஸ்லாம் விளையாடிருக்கோம். அப்புறம் ஸ்டேட்ல வந்து இது வரைக்கும் வந்து ஒரு 20+ கோல்டு மெடல் மட்டுமே இருக்கும். இப்போ வந்து தொடர்ந்து வந்து இப்போ லைனாக நான் வந்து இப்போ ஒரு 5 இயர்ஸாக வந்து தொடர்ந்து ஸ்டேட் லெவலில் வந்து நான் வந்து 5 டைம்ஸ் கோல்டு மெடல். ஆனால் வந்து எங்களுக்கு நேஷனல்ஸ் வந்து விளையாடுறதுக்கு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கொடுத்துமே எங்களால் போய் விளையாட முடியல. ஏன்னா ஸ்டேட் வரைக்கும் தான் எங்களால் செலவு பண்ண முடியுது, அதுக்கு மேலே போக முடியல. இப்போ மேலேருந்து வந்து இப்போ tamilnadu கவர்மெண்ட் வந்து மேலேருந்து நிறைய சப்போர்ட் கொடுத்துட்டு இருக்காங்க. உதயநிதி சாரும் ஸ்டாலின் சார் எல்லாருமே மேலேருந்து அதிகமாக கொடுத்துட்டு இருக்காங்க. எங்களுக்கு வந்து மேலேருந்து வந்து எங்களுக்கு ஹெல்ப்பு, அவங்க சப்போர்ட்டு ஃபினான்ஷியலாக எங்களுக்கு பார்த்துக்கிட்டாங்கன்னா நாங்கள் வந்து ஸ்டேட்டோட நின்று போகிற கனவு வந்து நாங்கள் வந்து நேஷனல்ஸ் வரைக்கும் விளையாடுவோம். ஏன்னா டேலண்ட் இருந்துமே வந்து அதுக்கு வெளியே அங்கே வெளியே வரதுக்கு வாய்ப்பு கிடைச்சுமே எங்களால் அதை வந்து யூஸ் பண்ணிக்க முடியாம.
ஃபோர் ட்ராக் அருகில் உங்கள் இல்லம் அமைய வேண்டுமா? 6 மாதத்தில் இரட்டிப்பு மடங்கு உயரும் மதிப்பு. உங்கள் சௌகரியத்திற்கு வீடு கட்ட நாங்க இருக்கோம். தற்போது நடைமுறை விலையிலிருந்து பாதி விலையில் இடம் வாங்க உடனே வாங்க. திருப்பூர் மாவட்டம் பல்லடத்திலிருந்து தாராபுரம் செல்லும் ஃபோர் ட்ராக் சாலையில் கள்ளிப்பாளையம் பகுதியில் அமைக்கப்பட்டுள்ளது அண்ணாமலையார் நகர். அரசு மேல்நிலைப்பள்ளி, வங்கி கிளைகள், தொழில் ஸ்தாபனங்கள், ஸ்பின்னிங் மில்கள், விவசாயம் சார்ந்த பகுதிகள், அரசு அலுவலகங்கள், ஏடிஎம்கள், நிமிடத்திற்கு நிமிடம் உள்ளூர் மற்றும் கோவை மதுரை எக்ஸ்பிரஸ் பேருந்துகள் மற்றும் வாராந்திர சந்தை என நிம்மதியாக அனைத்து வாழ்க்கைக்கு தேவையானவைகளையும் இப்பகுதியிலேயே நிறைவேற்றி வாழும் அளவில் வளர்ச்சி கண்ட இந்த கள்ளிப்பாளையம் பகுதியில் தற்போது பணம் இல்லை என்றாலும் சரி, மாதத்தவணை செலுத்தியும் சொந்த இல்லம் அமைக்கலாம். ஒரு பெட்ரூம், 2 பெட்ரூம், 3 பெட்ரூம், 2 மாடி, 3 மாடி என ஒரே ஹோல்சேல் விலை கட்டுமான பொருட்களை கொண்டு நீங்கள் கட்டினாலும் மிச்சம் செய்ய முடியாத பணத்தை மிச்சம் செய்து எந்த ஒரு வசதியும் இல்லை என்று சொல்ல முடியாத அளவில் அமைக்கப்பட்டுள்ளது நம் அண்ணாமலையார் நகர். உடனே தொடர்பு கொள்ளுங்கள். 9865729011, 9384391299.
ஆதரவற்றோருக்கு ஆறுதல், முதியோர்களின் முன்னேற்றம், ஆதரவற்றோர் இல்லாத சமுதாயமே நோக்கம். பல்வேறு சுப நிகழ்ச்சிகளுக்கு ஆதரவற்றோருக்கு அன்னம் வழங்க வேண்டும் என்றால் கொஞ்சம் இங்கேயும் கருணை காட்டுங்கள்.
கோவை மாவட்டம் சுல்தான்பேட்டை பகுதியில் செயல்பட்டு வரும் பிரபஞ்ச அமைதி அறக்கட்டளை. தொடர்பு எண் 9087231110.